ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா உசிலம்பட்டி paul tv karunakaran இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம பூந்தமல்லி பூவிருந்த வள்ளி சென்னையில பூந்தமல்லியில அரசு மருத்துவமனை, அங்க வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு யாரை காமிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஜபம். ஜபம்ன்றது ஒண்ணும் இல்லை, ஒரு ஆறுதலான வார்த்தை. ஆஹ் அவங்களை வந்து ஒரு ஜபம் பண்ணிட்டு ஒரு கிரியை, ஆஹ் அவங்களுக்கு ஏதாவது நன்மை, ஆஹ் பணம் இல்லை ஒரு உதவி பொருட்கள் அந்த மாதிரி நம்மளால முடிஞ்சதை கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஆஹ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக வந்திருக்கோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க இளைஞர்கள் நீங்களும் என்ன பண்ணுங்க, உங்களால பொருட்கள் கொடுக்க முடியலனாலும் ஆஹ் மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் சொன்னபடி ஆஹ் வியாதியா இருந்தே என்னை விசாரிக்க வந்தீர்கள். இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க யாருமே எங்களை பார்க்க வரலப்பா, எங்க சொந்தக்காரங்க கூட வரல அப்படின்றவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கையை பிடிக்க முடியலனாலும் அவங்க தொற்று நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு பயந்தீங்கனாலும் தூரத்துல நின்று ஒரு சின்ன ஜபம், ஆறுதலான ஒரு வார்த்தை, ஆஹ் ஏசப்பா நல்லபடியா என்ன பண்ணுவாங்க. இல்ல இயேசு கிறிஸ்துன்னு கூட நீங்க சொல்ல வேண்டாம். இயேசு கிறிஸ்துன்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து நின்னீங்கன்னாவே அங்க ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு, ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படும், கிரியை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. தொடர்ந்து ஆஹ் உசிலம்பட்டி paul tv karunakaran அவங்க பண்ணிக்கிட்டு இருக்க ஊழியம், ஏழைகளுக்கு உதவி செய்யறது, ஆஹ் நன்மை பண்றது, ஆஹ் கூனர் குருடர் செவிடர் சப்பானியர் அவங்களெல்லாம் தூக்கி சுமக்கிறாங்க. அந்த மாதிரி ஊழியத்திற்காக உங்களோட குடும்ப ஜெபத்துல என்ன பண்ணீங்க, ஜெபம் பண்ணீங்க. வாங்க. ஆமா, ஐயா மதுரையில இருந்து வந்திருக்காங்க, அவங்க சும்மா விசாரிக்க வந்திருக்காங்க.
ஓ இல்லைம்மா, சோகம் இல்லாமல் இருக்கீங்களா? சோகம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கான். நீங்கள் கஷ்டப்படுறவங்க தானே? ஆ ம் அதுதான் வந்திருக்கான். எங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம். ம்
எந்த ஊருமா? காடு வெட்டி, வேலூர் பக்கத்துல. ஓய்
அப்படியாம்மா? ம் ஒரு செலவுக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா வச்சுக்கோங்க. ஆ ஏன்னா நாங்கள் வந்து சர்ச்சில் இருந்து வர்றோம். ஆ ஏசப்பா வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்ய சொல்லியிருக்காரு, அதனால நாங்கள் வந்துருக்கோம். ஆ வேற ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க. ஆ இந்தாங்க. ம் உங்களுக்குமா, உங்களுக்கு என்ன சோகம் இல்லை?
எழும்ப வேண்டாமா, ஜெபம் பண்ண
ஆ என்னம்மா செய்யுது உங்களுக்கு?
எழும்ப வேண்டாமா.
சும்மா உட்காந்து. அப்போ நீங்கள் கிறிஸ்தவங்களா?
ஆமாம்,
ஆ இருக்கட்டும், சும்மா இருங்க. எந்த சர்ச்சுக்கு போகிறீங்க?
சிபிஎம் சர்ச்சுக்கு போகணும்.
சிபிஎம்.
அதுக்கப்புறம் போகல போகல ஐயா,
ஆ
இந்த சர்ச்சுக்கு போகணும்.
சிபிஎம் சர்ச்சுக்கு தான் போகிறோம்.
சரிம்மா. இப்போ எப்படின்னா, பொதுவாக இப்போ நாங்கள் ஏன் பார்க்க வந்திருக்கோம்னா, நான் ஒரு மேய்ப்பன்.
ஆ
அப்போ மேய்ப்பன் வந்து ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்குறான்.
ஆமாம்.
இப்போ சிபிஎம்மில் வந்து பொதுவாக எல்லா சபைகள்லையும் பாஸ்டர்கள் வந்து விசுவாசிகளுக்கு தேவையானதை செய்யறது இல்லை. மா மந்தையை மேய்க்கிறது இல்லை, தங்களையும் மேய்த்து கொள்கிறார்கள். அப்படித்தான் நடக்குது. இப்போ நாங்கள் ஏன் உங்களை பார்த்து செய்ய வர்றோம்? நான் மதுரையில் இருக்கேன், இங்கே வர்றேன். தம்பி தான் கூப்பிட்டு வந்தார். இவர் சென்னையில் இருக்கார், சார்லஸ் ஒரு பேர். அதனால் இப்போ நாங்கள் வந்து இவ்வளோ தூரத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆதரவு இல்லை. என்னம்மா? சரி, அதனாலம்மா நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணுறேன். ம் ஆனால் பொதுவாக கோபங்கள் கவலைகள் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டு, ஏன்னா அவர் சிலுவையை சுமந்துருக்காரு, அவர்கிட்ட கொடுத்துட்டு அதை திருப்பி சுமக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சரியாயிரும். அதான் நம்பிக்கை, விசுவாசம். நம்ம அவர்கிட்ட கொடுத்துட்டு, ஏசப்பா என் பிரச்சனை இப்படி இருக்குது, என் குடும்பத்தில் இப்படி பிரச்சனை அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா விசுவாசம் இல்லை. ஒரு தடவை ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு எனக்கு அப்பா இருக்கார், அவர் பார்த்துக்கிடுவான்ட்டீங்கன்னா உங்கள் நோயே சுகமாயிரும்.
சரி.
இதை ஏற்றுக்கிறீங்களா?
ஏற்றுக்கிறேன்.
கவலையை அவர்கிட்ட கொடுத்துட்றீங்க, உங்கள் கண்ணீரையும் அவர்கிட்ட கொடுத்துட்றீங்க.
ஆ
ம் மன அழுத்தம் மன பாரத்துக்கு இடம் கொடுக்க மாட்டீங்க.
சரி. கொடுக்க மாட்டேன்.
ஆ சரி, ஸ்தோத்திரம் ஆண்டவர். உங்கள் பேர்?
ஷகிலா.
சகிலா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகிலா சிஸ்டர் உங்களுடைய பாதத்தில் கொடுக்குறோம்ப்பா. இந்த மக கவலைப்படலை, பாரத்தை சுமக்கலை, பிரச்சனையை உங்கள் கையில் ஒப்பு கொடுக்குது தகப்பனே. அதன்படி இந்த மகளுக்கு சரீரத்தில் ஆண்டவரே வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கன்னு சொன்னீங்க. இப்போ உங்ககிட்ட வந்திருக்காங்க, பிரச்சனையை உங்ககிட்ட கொடுத்துட்டாங்கப்பா. அதன்படி உங்ககிட்ட கொடுத்துட்டேன்ற விசுவாசத்தோட அதை மீண்டும் நினைக்க மாட்டாங்க தகப்பனே. அதைப்படி இந்த மகளுக்கு கிருபை செய்து பலப்படுத்தி இந்த மகளை ஆண்டவரை சுகமாக்கி ஒரு போக்கில் வாரத்திலையும் போதிச்சு புத்தி சொல்லி நடத்தி கொண்டு வாங்க. நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதா, ஆமென். இப்போ நீங்கள் சுகமானோடனே ஒரு டெய்லி இயேசுவின் ரத்தம் செய்ய சொல்லணும், என்னைய நடத்துங்கப்பாண்டவன். தரிசனம் கேட்கணும். தரிசனத்தில் தான் நம்ம கஷ்டங்கள் வந்து நம்ம என்ன தவறு செஞ்சோம்னு தெரியும், இல்லாட்டி நம்மளுக்கு தெரியாது. கனவுகள் வரணும். அப்படி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அந்த வரத்தை கேட்கறதுல தப்பு இல்லை, வரங்கள் கேட்கலாம்.
சரி
ஏன்னா நடத்தப்படணும். ஏன்னா மெய்ப்பர்கள் சரியில்லை, அவங்கவுங்களே அவங்கவுங்க சுபாவமாக வாழ்ந்துக்கிறாங்க. என்ன சார்?
சரி.
அதனால் கவலைப்படாதீங்க. இப்போ உங்களை யார் பார்க்கறதுக்கு யார் வருவா?
மகன் தான் இருக்காங்க.
அப்படியா? சரி, உங்களுக்கு செலவுக்கு வச்சுக்கோங்க. ஆ போதுமா? ஆ உங்களுக்கு பணமே இல்லையா?
ஐயா,
இல்லை ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? போதுமா?
வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம் ஐயா.
அப்படியா? சரி, இன்னைக்கு வந்திருக்கோம். மற்றவங்க நல்லா இருக்கவங்க மாதிரி இருக்காங்க, உங்களுக்கே சேர்த்து கொடுத்துட்டு போயிடுவோம். ஒரு கிறிஸ்தவங்களாகவும் இருக்காங்க. என்னம்மா?
போகிறோம் ஐயா. சரி சரி.
அதனால் உங்களுக்கு என்ன செய்கிறோம், இந்த வாட்டில் போய் ஒரு வயசானவர் இருக்கார், அவரை பார்த்துட்டு நாங்கள் கிளம்புறோம். ஆ அது மாதிரி ஒப்பு கொடுத்துட்டு நீங்கள் அமைதியாக இருங்க. ஆ இயேசுவின் ரத்தம் செய்ய ரொம்ப நேரம் சொல்லுங்கள். ஆ சரி.
உங்களை பார்க்கறதுக்கு யாரும் இல்லையா? நம்மளுக்கு தான் கஷ்டம்.
என்ன பிரச்சனை
அதனால வாழணும், வாழ்ற வரைக்கும் வாழணும். அதான் கடவுளுடைய அனுக்கிரகம். நம்மளா இடையில என்ன செய்யக்கூடாது, ஆயிரம் பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், ஆனால் மனசை விடக்கூடாது. எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கணும். சரிதானா? ஒரு உதவி செஞ்சுட்டு போகலாம்னு வந்தோம். நாங்கள் ஒரு சபையிலேருந்து வர்றோம், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறோம். இப்போ தான் அந்த லேடிஸ் உதவி செஞ்சோம்.
ஆள் இல்லை சார், ஆள் இல்லை.
ஆ
ஆள் வீட்டுக்கு போயிடறாங்க வந்தாதான். வீட்டுக்கு போயிடறாங்க சார், வந்தாதான்.
அப்படியா?
யாரும் இல்லை சார்.
இல்லை, நீங்கள் கஷ்டம்தான் படுறீங்க, அதான் உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு போக வந்திருக்கோம். ஆ ஏன்னா சபையின் கிறிஸ்துவ சபையிலேருந்து வர்றோம். நான் மதுரை, அவர் சென்னை. ஏன்னா மக்களுக்கு உதவி செய்ய தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். மக்களுக்கு தான் கொடுக்கணும் காணிக்கைய. எல்லாரும் அவன் அவன் திட்டி திரியான். ஆ அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, ம் செலவுக்கு வச்சுக்கோங்க. ஆனால்
இல்லை சார்.
இருக்கட்டும் வைங்க. ஆனால் நீ என்ன செய்யக்கூடாது, மருந்து அடுத்த தடவை குடிச்சிடக்கூடாது. ஆ வாங்கிக்க, சும்மா வாங்கிங்க.
சார் வா, இருக்கு சார்.
உங்களுக்கு கஷ்டப்படுறீங்க, அதுக்காக
இல்லை, வேணாம், இருக்கட்டும் சார்.
வைங்க, பையில வைங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து இது வந்து சாம்பிள் காட்டுறோம். இது மாதிரி நம்ம சென்னையில் இருக்க இளைஞர்களும் வாலிபர்கள் வந்து இந்த காரியங்களை செஞ்சு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சு, வியாதியாக இருந்தேன் என்னை விசாரித்திருந்த இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நினைச்சு இதை செய்யுங்க. ஓய்வு நாளில் நன்மை செய்வதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டார் இயேசு கிறிஸ்து. ஏன்னா ஒரு ஓய்வு நாளில் நன்மை செய்யணும் அப்படின்றத இப்போ கருத்து நாங்கள் வலியுறுத்துறோம். அதன்படி செஞ்சால் தான் பரலோக பாதை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க கிறிஸ்தவ மக்களே. வணக்கம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னோட சர்ச்சுக்கு போயிட்டு எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூந்தமல்லி அரசு மருத்துவமனை பின்னாடி. அது ஆக்சுவலாக மொபைல் வந்து சோழி முடிஞ்சு பின்னாடி தெரியல பார்த்தீங்களா? பூந்தம அரசு மருத்துவமனை பூவிருந்த வள்ளி, அதான் பூந்தமல்லி. இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாருக்கு நம்மளுக்கு காமிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்? ஜெபம்ன்றது ஒன்றும் இல்லை, ஒரு ஆறுதலான வார்த்தை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஆறுதலான வார்த்தையை பகிர்ந்துக்கிட்டு வாரேன். நீங்களும் என்ன பண்ணுங்க, இதே மாதிரி அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு அங்கே நோயாளிகள் அவங்க கையை பிடிச்சி ஒரு சின்ன அவங்களுக்காக என்ன பண்ணுங்க, ஆறுதலா ஒரு ரெண்டே வார்த்தை, வியாதியா இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்ப எங்க இருக்காங்க? மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்துல சொன்ன மாதிரினா இங்கதான் இருக்காங்க. தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம். ஓகே, தொழுநோயாளிகளும் இருப்பாங்க. நீங்க தொழுநோயாளிகள் கிட்ட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியாதின்றது வந்து பாத்தீங்கன்னா கல்லை தின்னாலும் செமிக்கும். கல்லை தின்னு, அதாவது கிராமத்துல சொல்லுவாங்க, பாம்பு கொத்தி பொழைச்சவங்க கூட இருக்காங்க. வெறும் இட்லியை தின்னு செத்து போனவங்களும் இருக்காங்க. அதனால இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க என்ன பண்ணுங்க, இதே மாதிரி ஹாஸ்பிட்டல் ஊழியம் தொடர்ந்து இளைஞர்கள் பண்ணுங்க. ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. நோயாளிகள் கையை பிடிச்சி, இல்லை கையை பிடிச்சி அவங்க வியாதி நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு பயந்தீங்கன்னா சும்மா தள்ளி நின்று கூட என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. உதவி பொருட்கள் உங்ககிட்ட பணம் இருக்குன்னா கொடுங்க, அப்படி இல்லைன்னா கொடுக்க வேண்டாம். ஒரு டைப்பர் வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு விஸ்பர் வாங்கி கொடுக்குறீங்க, நாப்கின் வாங்கி கொடுக்குறீங்க, அதெல்லாம் கூட தேவையில்லை. இல்லை பைசாவாக கொடுக்குறீங்க, மொபைல் ரீசார்ஜ் பண்ணி விட்றீங்க, அது கூட தேவையில்லை. நம்மளை பார்க்க வராங்க, நம்மளை யாருமே என்ன பண்ணலை, விசாரிக்க வரலை, உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது யாரோ ஒருத்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அமைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆறுதல் தான் நம்ம கொடுக்குற பணத்தோட மேல கிரியை கிரியை செய்யும். அதனால என்ன பண்ணுங்க, தொடர்ந்து இந்த ஊழியத்தை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க இளைஞர்கள் பண்ணுங்க.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.